வணக்கம். ஸ்ரீ பக்த ராஜா கோபிச்சந்தனரின் அற்புத வரலாற்றை நாம் இங்கு காணலாம். கௌட பங்காள் என்னும் நகரத்தை ஆண்டு வந்த அரசன் ஸ்ரீ கோபிச்சந்தன். இவன் தாயார் மைனாவதி, தந்தையார் திரிலோக சந்திரர். திருமணமாகிய சில நாட்களில் தன் தந்தையை இழந்தான். தாயார் மைனாவதி தேவியாரின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தான். தந்தையாரின் மரணத்திற்கு பிறகு சில நாட்களிலேயே வழித்தடுமாறி போக ஆரம்பித்தான். தன் அன்னையை கேவலமாக மதித்தான். மன்னவனின் நிலையை கண்ட மனைவி மிகவும் வருந்தினாள். அவனுக்கு எவ்வளவு அறிவுரை வழங்கியும் கேட்கவில்லை. இதற்கிடையில் கோபிச்சந்தனர் தாயார் ஜாலந்தர் என்னும் சித்தரிடம் சீடராக சேர்ந்து மந்திர உபதேசம் பெற்று ஆத்ம ஞானத்தை பெற்றாள். அடிக்கடி ஜாலந்தரை சந்திக்க காட்டிற்கும் அரண்மனைக்கும் சென்று கொண்டிருந்தாள். இது அவள் மருமகளுக்கு பிடிக்கவில்லை. உடனே அரசனிடம் அவன் தாயை பற்றி அவதூறுகள் பல சொன்னாள் அவள். இதை கேட்ட கோபிச்சந்தனர், நானும் கேள்விப்பட்டேன், தாயின் போக்கு சரியே இல்லை, இதற்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் என்றான். கோபிச்சந்தன் ஸ்ரீ ஜாலந்தரை கொல்ல முயற்சி செய்தான். காவலரை அனுப்பி யோகியை அழைத்து வரச் செய்தான். ஜாலந்தர் சீடர்கள் ஆன கானோபா மற்றும் ஒரு சில சீடர்களுடன் மக்களுக்கு நல்ல போதனை செய்ய வேறு சில ஊர்களுக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருந்தார். ஓரிரு சீடர்கள் மட்டுமே இருந்தனர். காவலர் ஸ்ரீ ஜாலந்தரை சந்தித்து அரசனது கட்டளையை கூறினார். ஸ்ரீ ஜாலந்தர் மறுப்பு தெரிவிக்காமல் அரண்மனைக்கு புறப்பட்டார். அரண்மனையில் நெஞ்சில் வஞ்சகத்துடன் ஜாலந்தரை அன்புடன் வரவேற்றான் அரசன். அரண்மனையிலே சில நாட்கள் தங்குமாறு கேட்டுக்கொண்டான். நய வஞ்சகனை பற்றி கவலைப்படாத ஞானியர் சம்மதம் தெரிவித்து அரண்மனையில் தியானத்தில் அமர்ந்தார். அன்றிரவு ஸ்ரீ கோபிச்சந்தனன் சில மூடர்களை அனுப்பி குருதேவரை தூக்கிச் சென்று பாழும் கிணற்றில் தள்ளி கல்லும் மண்ணும் போட்டு மூடும்படி உத்தரவிட்டிருந்தான். முரடர்களும் இளவரசனின் ஆணையை அப்படியே நிறைவேற்றினார்கள். ஜீவன் சமாதியில் மூழ்கி இருந்த ஸ்ரீ ஜாலந்தரை தூக்கிச் சென்று ஒரு பாழும் கிணற்றில் தள்ளி கல்லை போட்டு மூடினார்கள். ஸ்ரீ ஜாலந்தர் தண்ணீரில் முழுகாமல் கிணற்றுக்குள் அந்தரத்தில் இருந்தார். அரண்மனைக்கு சென்ற குருதேவர் பல தினங்களாகியும் வராதது கண்டு சிஷ்யர்கள் ஏதும் புரியாமல் திகைத்தனர். அது சமயம் அரசியாரும் வந்து சேர்ந்தார்கள். அரசியாரிடம் சிஷ்யர்கள் காவலர் வந்து சுவாமிகளை இரண்டு தினங்களுக்கு முன்னால் அழைத்துச் சென்றனர் என்ற விவரத்தை கூறினர். அரசியாருக்கு எல்லாம் ஒரே குழப்பமாக இருந்தது. நேராக அரண்மனைக்கு சென்று மகனை பார்த்து கேட்டார்கள். மகனிடமிருந்து எவ்வித உண்மையையும் அறிந்து கொள்ள அரசியாரால் முடியவில்லை. ராஜமாதா மனக்கலக்கம் கொண்டாள். மைனாவதி தேவியார் குருதேவரை தரிசிக்க முடியாமல் போனதே என்று வேதனைப்பட்டார்கள். குருதேவரின் உபதேச மந்திரத்தை சிந்தையிலே கொண்டு வாழ்ந்து வந்தாள். ஆண்டுகள் பல உருண்டோடினர். ஸ்ரீ ஜாலந்தரின் சிஷ்யான கானோபாவும் பக்தர்களும் குரு பூஜையும் பகவான் ஆராதனையும் செய்தவாறு ஊர் ஊராக பாத யாத்திரை செய்து கொண்டிருந்தனர். ஆங்காங்கே காணாமல் போன குருநாதரை பற்றி விசாரித்துக் கொண்டும் இருந்தனர். இத்தருணத்தில் ஸ்ரீ மச்சேந்திரரை காணாமல் அவரது சீடரான ஸ்ரீ கோரக்நாதரும் ஊரூராக சென்று கொண்டிருந்தார். ஸ்ரீ கோரக்நாதரும் ஸ்ரீ கானோபாவும் சந்தித்தனர். ஸ்ரீ கோரக்நாதர் ஸ்ரீ கானோபாவிடம், உங்கள் குருதேவரை ஸ்ரீ கோபிச்சந்தனன் கிணற்றில் தள்ளிவிட்டான் என்றார். அம்மொழி கேட்டு கானோபாவும் சீடர்களும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் நேராக காஞ்சனாபுரம் வந்தார்கள். ஸ்ரீ கானோபா சிஷ்யர்கள் மூலம் அரண்மனைக்கு செய்தி அனுப்பி அரசியாரை அழைத்து வரச் செய்தார். அரசியார் ஆசிரமத்திற்கு விரைந்து வந்தாள். ஸ்ரீ கானோபாவின் பாதங்களை பணிந்து, ராஜமாதா, சுவாமி, நமது குருநாதரை பற்றிய விவரம் ஏதாகிலும் தெரிந்ததா என்று கேட்டாள். அம்மணி, இப்பொழுது நான் சொல்ல போகும் உண்மையை கேட்டு அதிர்ச்சி அடைய வேண்டாம். தங்கள் குமாரன் ஸ்ரீ கோபிச்சந்தனன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நமது குருநாதரை பாழும் கிணற்றில் தள்ளி மண்ணை போட்டு மூடியிருக்கிறான். இவ்வாறு ஸ்ரீ கானோபா சொன்னதும் ராஜமாதாவிற்கு மயக்கமே வந்துவிட்டது. பாறையிலிருந்து உருண்டு விழுந்து தலை சுக்கு நூறாக உடைந்து போனாற் போன்று பிரம்மை ஏற்பட்டது. ராஜமாதா வெறிபிடித்த வேங்கை போலானாள். கண்களில் தீப்பொறி பறக்க அரண்மனைக்கு மின்னல் வேகத்தில் புறப்பட்டாள். அரண்மனையில் ஸ்ரீ கோபிச்சந்தனனை கண்ட அரசியார், அடப்பாவி, நீ இன்னுமா இந்த உலகில் உயிர் வாழ வேண்டும்? உலகோரால் போற்றப்படும் பரமஞானியை, பகவானின் பேரருளுக்கு பாத்திரமான பவித்திரமான யோகியரை கிணற்றில் தள்ளி கொன்றுவிட்டாய். இன்னுமாய் இந்த பூமாதேவி உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறாள். சண்டாளா, தாய் சொல்லை மறுத்தாய், தாரத்தின் வழி சென்றாய், அறநெறி மறந்தாய், அராஜகத்தின் மொத்த உருவமானாய் என்றெல்லாம் பலவாறு சொல்லி திட்டினாள். தாயின் கோபத்தைக் கண்ட கோபிச்சந்தன் தான் செய்த மகாபாவத்தை எண்ணி பார்த்தான். எதனாலோ அவன் உடல் நடுங்கியது, உள்ளம் படபடத்தது. அவனது வினை அவனை சுட்டெரித்தது. நிலை தளர்ந்தான். நா குழறியது. அம்மா, என் பிழையை பொறுத்தருள்வீர் என்று கதறியவாறு தாயின் காலடியில் விழுந்தான். ஊழ்வினையால் நான் மதி இழந்தேன். மகானுக்கு பெரும் பாவம் செய்தேன். அம்மா, என்னை இப்பொழுதே அழைத்துச் செல்லுங்கள். நான் செய்த பாவத்திற்கு பிராயசித்தம் தேடிக் கொள்கிறேன். ஸ்ரீ கோபிச்சந்தன் அன்னையின் கால்களை கண்ணீரால் நனைத்தான். பிழை பொறுத்தருள்வதற்கு மார்க்கம் கேட்டு மன்றாடினான். மைனாவதி தேவியார் ஸ்ரீ கோபிச்சந்தனை அழைத்து கொண்டு கானோபாவின் ஆசிரமத்திற்கு சென்றான். கோபிச்சந்தன் அடி சாய்ந்த மரம் போல் கானோபாவின் கால்களில் விழுந்தான். கோபிச்சந்தனின் தாயார் கானோபாவிடம், நம்மையும் நம் தெய்வத்தையும் துன்பத்தில் ஆழ்த்திய என் மகன் இவன்தான். இவனது பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்தாள். ஸ்ரீ கானோபா அரசியாரை பார்த்து, தாயே, உங்கள் பக்திக்காக உங்கள் புத்திரனின் பிழையை பொறுத்தோம். குருநாதர் கிணற்றுக்குள் யோக நிஷ்டையில் இருப்பார். வாருங்கள், அந்த கிணற்றிற்கு செல்வோம் என்றார். ஸ்ரீ கானோபா அரசியார் மீது கொண்டுள்ள அன்பின் மிகுதியால் ஸ்ரீ கோபிச்சந்தனனை காக்க கருதினார். ராஜமாதா, ஸ்ரீ கோபிச்சந்தனை போல் நான்கு உருவங்களை பொன், வெள்ளி, இரும்பு, செம்பு ஆகிய உலோகங்களால் உடனடியாக கொண்டு வாருங்கள். அதற்கான காரணங்களை நீங்களே அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். ஸ்ரீ கானோபாவின் கட்டளையை சிரமேற்கொண்டாள் ராஜமாதா. இரண்டே நாளில் ராஜகுமாரனை போன்ற நான்கு உருவச் சிலைகள் தயாரானது. அரசியார் அந்த உருவச் சிலைகள் தேரில் ஏற்றிக்கொண்டு மகனையும் அழைத்து கொண்டு ஆசிரமத்திற்கு சென்றாள். ஸ்ரீ கானோபா அனைவரையும் அழைத்து கொண்டு சிலைகளுடன் கிணற்றடிக்கு வந்தார். கிணற்றின் மீது போடப்பட்டிருந்த பாறைகளையும் பலகைகளையும் அகற்றச் செய்தார். கிணற்றினுள் பேரொளி பிரகாசித்தது. நீருக்குள் ஸ்ரீ ஜாலந்தர் அந்தரத்தில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அனைவரும் பக்தி பெருக குருநாதரை சேவித்தனர். மனம் மாறிய மன்னன் ஸ்ரீ கோபிச்சந்தனன் பக்தி மயக்கத்தில் மூழ்கி நின்றான். ஸ்ரீ கானோபா தமது அருகில் சிலைகளுடன் நின்று கொண்டிருந்த காவலர்களிடம் ஒவ்வொரு சிலையாக கிணற்றுக்குள் இறக்குமாறு பணிந்தார். முதல் சிலை கிணற்றுக்குள் இறங்கியதும் ஸ்ரீ ஜாலந்தர் யார் இவன் என்று கேட்க கிணற்றின் புறத்தே நின்றிருந்த ஸ்ரீ கானோபா, சுவாமி, இவன்தான் ஸ்ரீ கோபிச்சந்தனன் என்றார். அம்மொழி கேட்ட மகான், நீ சாம்பலாக கடவது என்று சபித்தார். அக்கணமே அந்த உலோகத்தாலான சிலை சாம்பலானது. இப்படியே நான்கு சிலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக கிணற்றுக்குள் இறக்கப்பட்டு குருநாதரின் கோப அக்னியால் சாம்பலானது. ஸ்ரீ கானோபா ஸ்ரீ கோபிச்சந்தனிடம், அரசே, இப்பொழுது தாங்கள் சுவாமிகள் முன்னால் சென்று நில்லுங்கள் என்றார். ஸ்ரீ கோபிச்சந்தனன் தாயாரையும் ஸ்ரீ கானோபாவையும் நமஸ்கரித்து குருநாதர் முன்னால் சென்று நின்றான். யார் நீ என்று குருநாதர் கேட்டார். அடியேன் தேவரருடைய திருவடியை நம்பி வாழும் மைனாவதி தேவியாரின் குமாரன் என்று நா தழுக்க தழுக்க கூறினான். சிரஞ்சீவியாக என்றென்றும் வாழ்வாயாக என்று அனுகிரகம் செய்தார் குருநாதர். ஸ்ரீ கோபிச்சந்தனனும் ராஜமாதாவும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். ஸ்ரீ கானோபா குருதேவரிடம், குருதேவா, தாங்கள் தியானம் கலைந்து நமது ஆசிரமத்திற்கு எழுந்தருள வேண்டும். தரிசனத்திற்காக நமது பக்தர்கள் தவம் கிடக்கிறார்கள் என்று பிரார்த்தித்தார். குருதேவர் ஸ்ரீ ஜாலந்தர் மேலே வந்தார். ஸ்ரீ கோபிச்சந்தனனும் ராஜமாதாவும் ஸ்ரீ கானோபாவும் சிஷ்ய கோடிகளும் சாஷ்டாங்கமாக விழுந்து குருதேவரை பணிந்தனர். குருதேவர் பக்தர்களும் சீடர்களும் புடைசூழ நாம சங்கீர்த்தனங்கள் ஒலிக்க ஆசிரமத்திற்கு வந்தார். ஸ்ரீ கோபிச்சந்தன் அவரை பின்தொடர்ந்து சென்றான். ஸ்ரீ கோபிச்சந்தனன் சுவாமிகளின் திருவடியை தியானித்து, குருதேவா, இத்தனை ஆண்டுகளும் அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடந்த இந்த எளியனுக்கு ஞானத்தை போதித்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஸ்ரீ ஜாலந்தர் அரசனுக்கு துறவரத்தின் தூய்மையை விளக்கினார். நன்னெறிகளை போதித்தார். தாரக மந்திரத்தை உபதேசித்தார். குருதேவரான ஜாலந்தரின் உபதேசத்தை கேட்ட கோபிச்சந்தன் துறவரத்தை மேற்கொண்டு பனிரெண்டு ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை புறப்பட்டான். பல ஊர்களுக்கு சென்று பகவானை சேவித்தான். பல புண்ணிய கைங்கரியங்களையும் செய்தான். பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து நாடு திரும்பிய அரசன் ஜாலந்தர் கால்களில் விழுந்து பணிந்தான். ஸ்ரீ கோபிச்சந்தன் தாயையும் குருதேவரையும் தெய்வமாக கொண்டு அறவழியில் வாழ்ந்தான். உலகிற்கு நல்ல பல நெறிமுறைகளை சொல்லி எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளை பரிபூரணமாக பெற்று உயர்ந்தார் ஸ்ரீ கோபிச்சந்தன். இத்துடன் ஸ்ரீ பக்த ராஜ கோபிச்சந்தன் வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த மனமோகனதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.